இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
வீடியோ மட்டும் எடுங்க அண்ணா.
ம், எடுக்கிறேன்.
ஆன்ல தான் இருக்குது.
ம் ம்.
இங்கிட்டு இங்கிட்டு வந்துட்டோம். அந்த பாம்பு தான்.
ஓத்தால உப்பாடி. அத்தாடி, பிடிச்சினே, தூக்கினே, தூக்கினே, தூக்கினே. அவ்வளோதானே, அவ்வளோதானே, அவ்வளோதானே.
அவரையும் போட்டாக்கா. ஏய், இங்கிட்டு நீ கிட்ட வந்து தண்ணி வந்துடா.
இல்லை இல்லை இல்லை.
அப்படியே அவரே எடுத்துரு.
அதான் அவரே வந்து எடுக்கிறேன்.
ஆன்ல தானே இருக்குது.
ஆ, அல்ல, அது ஓடிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு.
இரா இரா இரா.
நீ என்ன பேசுற?
அவங்களுக்கு பழக்கம்.
சரியான
சரியான பாம்பாக இருக்குங்க. இங்கே வாரு சிவான், இங்கே வந்து பாரு வீடியோவில்.
நேரில் பார்க்குறீங்க.
இந்த இதை பிடி, இதை பிடி, நம்ம எடுப்போம்.
ஏய்,
எப்படியே சும்மா தைரியமா இதை செல்லத்தானே பிடிக்க போகிற நீ?
எதுக்கு அதை சொல்ல?
செல்லத்தானே பிடிக்கிற.
நீ எடுக்கிறன்றியா?
ஆ,
அவரை அதை அனுப்பிச்சி விட சொல்லுவோம்.
தின்றுருக்கானே.
அதை பார்த்தா தெரியும்.
நீ எப்படி படம் எடுக்குது பாரு.
எப்போடி?
எப்போ ஒரு படத்தை எடுக்கு, படம் எடுக்குது பாரு.
கை காட்டுறாரு.
அவங்களுக்கு தான் தெரியும்.
நான் வரேன்.
ஆ, வர வர, அப்படியே இருங்க.
ஆ, அப்படியே இருங்க.
நல்ல பாம்பு சார் அது, நல்ல பாம்பு. இங்கிட்டு வாங்க, வந்து பாருங்க.
இந்த இங்கிட்ட வாங்க சார்.
இங்கிட்டு வாங்க சார், சும்மா.
அது படம் பயங்கரமாக எடுக்குது.
பையன் ஒரு நல்ல பாம்பு படம் எடுக்க தானே செய்யும்.
சரியான படம் எடுக்குது.
சாமி பாம்பு கிடந்ததுப்பா அதுவா?
இந்த இருக்கு பாருங்க சார்.
இந்த சாமி பாம்புல என்ன ஒரு பாம்பு வரும்னு சொல்லுவாங்க.
உள்ளே போக மாட்டேங்க. அங்கே பாரு, மூஞ்சியை பாரு.
உள்ளே போகவே மாட்டேங்குது.
ஆக்கில் பார்த்தாச்சு.
ஆ
ஆள் இருக்கனால வாயை திறக்கிற பாரு.
ம், தவளை இந்தா.
ஏய் தவளை எத்தனை? 3.
எத்தனை? மூணு.
அதனால தான் அது இங்கிட்டு போக விடாமல் அப்படி இருந்திருக்குது.
சமிக்க முடியாமல் போ.
இது பயங்கர ஸ்பீடாக இருக்கும்.
ஆ, இன்னும் இருக்கு போல வாய்க்குள்ள.
ஒன்றும் பண்ணல போடா.
ஆ, அவ்வளோதான், போயிடும் உள்ள.
நான் நேரா வீட்டுக்கு போனேன். எங்கே போங்க அப்படின்னாங்க.
ஆ
முதல்ல வீட்டுக்கு தான் போனேன்.
வீடு போய்ட்டு தரீங்களா?
ஆ ஆ ஆ அந்த வீட்டை உள்ள பாம்பு இங்கே வந்துருச்சானே, அது கிடையாது.
இது இல்லாத பாம்பா?
ஆ ஆ.
எதேச்சியா பார்த்தீங்களா இல்லை பாம்பு பார்த்துட்டு தான் உள்ள வந்தீங்களா?
இல்லை இல்லை இல்லை, எதாச்சும் தான் நான் பார்த்தேன். நான் டைல்ஸ் விலைக்கு பார்த்தேன், டைல்ஸ் தேவைப்படுது எடுப்போம்னு பார்த்தேன்.
ம்.
அது பார்த்தா சரியான மூஞ்சியை பார்த்தேன் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நான்.
ம்.
இதில் போட்டாங்க. ஏதோ ஸ்கூலில்.